அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நண்பர்கள், உன்னுடைய உறவினர்கள் யாராவது உன்னை பார்த்து நன்றாக இருக்கிறாயா என்று சொல்லுகின்ற பொழுது, நன்றாக இருக்கிறேன் என்று நன்றாக சொல்ல உனக்கு வாய் வரவில்லை. நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல வார்த்தையை சொல்லுகின்ற பொழுது, இருக்கிறேன் என்று மனதிலே நினைத்துக் கொண்டு நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று ஏதோ ஒரு ஒப்புக்கு சொல்லுகிறாய். சில பேரை உங்களுக்குள்ளாக ஒருவருக்கு ஒருவர் கேட்டுக் கொள்ளுகின்ற பொழுது என்ன சொல்லுகிறாய்? நன்றாக இருக்கிறாயா என்று நன்றாக இருக்கிறவனை பார்த்து கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நன்றாக இல்லாதவனை பார்த்து நன்றாக இருக்கிறாயா என்று கேட்கின்ற பொழுது அந்த நன்றாக இல்லாத அந்த பிள்ளைக்கு மனது ஒரு மாதிரியாக இருக்கிறது, மனது சஞ்சலமாக இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே அப்படியான ஒரு சூழ்நிலையை நீ அனுபவிக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய காலங்களிலே உன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றிகளையும் எல்லா விதமான முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைத்து விடுவது என்பது அரிதாக இருக்கிறது. இந்த மாதிரியான நாட்களிலே சமுதாயத்திலே வென்று போரிடுவது என்பது சொந்தக்காரர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் தலைநிமிர்ந்து நடந்து நல்ல பொருளாதார நிலையும் வாழ்க்கையிலே அன்பையும் நல்ல ஆரோக்கியத்தையும் பெற்று மன நிறைவோடு நிம்மதியான ஒரு அமைதியான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வது என்பது உனக்கு கடினமாக கடினமாக ஆகிவிடுகிறது என்பதை நான் நன்றாக அறிவேன். இதற்காகத்தான் நீ போராடி கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். என் அன்பு பிள்ளையே, உன் பிள்ளைகள் வளரும். இந்த தேர்விலே, வரவிருக்கிற தேர்விலே உன் பிள்ளைகள் நல்ல தேர்வை நல்ல பதிலை எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல விதமாக தேர்ச்சி அடைந்து அவர்கள் விரும்புகிற நல்ல இடத்திலே அமர்வார்கள் என்பது நிச்சயம். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல தேர்வை நல்ல விதமாக எழுதி நல்ல மதிப்பெண் பெறுவார்கள் என்பது நிச்சயம். மதிப்பான ஒரு நல்ல உயரத்திற்கு அவர்கள் வருவார்கள் என்பது நிச்சயம். நீயும் கூட எத்தனையோ முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறாய். அந்த முயற்சியிலே வெற்றி பெறுவதற்கான நல்ல தருணங்களை, நல்ல தகுதிகளை, நல்ல வழிகளை நான் ஏற்படுத்தி உன்னுடைய பெண்ணினுடைய, உன்னுடைய பிள்ளையினுடைய திருமணத்தை நானே எவ்வளவோ எவ்வளவோ முயற்சி செய்து எவ்வளவோ தடங்கல்களுக்கு இடையிலே நீ இந்த திருமணத்தை நடத்துவதற்காக ஏற்பாடு செய்து அந்த திருமணத்தை நடத்தி முடிப்பேன் என்று மனதிலே ஒரு சூழ வைத்துக் கொண்டு இந்த பிள்ளைகள் மத்தியிலே நீ போராடி வருகிறாய், முயற்சி செய்து வருகிறாய். அந்த முயற்சியிலே கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். நானே வந்து அந்த திருமணத்தை நடத்தி முடிப்பேன். நன்றாக, அமைதியாக, ஆனந்தமாக திருமணம் நடக்கும் என்பது நிச்சயம். உன் பிள்ளைகள் ஒழுக்கமாகவும் ஆரோக்கியமாகவும் அன்பாகவும் உயர்வாகவும் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் வளர்வார்கள் என்பது நிச்சயம். இதோ இதோ நான் இருக்கிறேன், நீ எதற்கு கவலைப்படுகிறாய்? உன் பிள்ளைகள் ஒவ்வொன்றாக படிப்படியாக முன்னேறி உயர்வான இடத்திற்கு வருவார்கள் என்பது நிச்சயம். இதோ நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருக்கிறாய், வென்று கொண்டே இருக்கிறாய். அல்லா மாலிக்.